நம்ம ராணிங்களெல்லாம் வச்சுட்டு மூணு மாதம் ஆயிடுச்சு. ஓணத்துக்காக வச்ச ராணிங்க இப்போ தான் பூ பூத்துருக்காங்க பாருங்கள். ஓணத்துக்கு பூக்களம் போடுறதுக்காக நான் வந்து இதெல்லாம் நட்டு வச்சேன். இன்றைக்கி தான் வந்திருக்காங்க. இந்த ராணிங்க இடையில ராஜாவையும் பாதுகாப்புக்காக நட்டு வச்சுருக்கேன். எங்கன்னு தெரியுமா? இதான் நம்மளோட பிருங்கராஜா. பிருங்கராஜாவெல்லாம் கொண்டு வந்து இங்கே ஒரு நாலஞ்சு நட்டு வச்சுருக்கேன். இவங்களுக்கு துணையாக இருக்கும் இல்லையா, அதனால் இங்கே கொண்டு வந்து நட்டு வச்சேன். பார்க்க தான் ராஜாங்கெல்லாம் ரொம்ப சின்னதாக இருப்பாங்க, ஆனால் வீரியம் ரொம்ப அதிகம். பாருங்கள், இது ஃபுல்லாகவே நம்ம நட்டு வச்சு மூணு மாதம் ஆச்சு. ஓணத்துக்காக வச்சது. எவ்வளோ பெரிய பூ பாருங்கள், என்னோட கையை விட பெருசாக இருக்கும். ரெட்டு. இது எனக்கு பார்க்குறதுக்கு ஒரு மனசுக்கு இதமாக இருக்குது. அதனால நான் அப்படியே விட்டு வச்சுருக்கேன். செடிகள்லாம் பூக்கள்லாம் எதுவுமே பறிக்கலை, பறிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அதனால இங்கே அப்படியே விட்டுட்டேன். இதில் பிருங்கராஜ் வச்சது தான் எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு ரொம்ப பிடிச்ச பிளான்ட்டில் பிருங்கராஜும் ஒன்று. இந்த பாருங்க, இதில் பூ வந்துக்கிட்டே இருக்குது. குட்டி குட்டி செடிகளாக கொண்டு வந்து வச்சுருக்கேன். இங்கே வச்சா சீக்கிரம் பெருசாகும் அப்படின்றதுனால இதெல்லாம் குட்டி செடியாக தான் வச்சுருக்கேன். இப்போ நல்லா பெருசாயிருச்சு. இங்கே இருக்கு என்னோட குட்டி தோட்டம்.